அல்லாஹு தஆலா கேட்கிறான், சூரா அல் அன்கபூத்துடைய ஆரம்ப வசனங்களை படித்து பாருங்கள். அஹஸிபன் நாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மூமின்கள் எண்ணிக்கொண்டார்களா அல்லது மக்கள் எண்ணிக்கொண்டார்களா, நாங்கள் நம்பிக்கை கொண்டு விட்டோம் என்று சொல்லிவிட்டால் அவர்கள் அப்படியே விட்டுவிடப்படுவார்கள் சோதிக்கப்படாமல் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா? வலகத் ஃபத்தன்னல்லதீன மின் கப்லிஹிம், இவர்களுக்கு முன்னுள்ளவர்களையும் திட்டமாக நாம் சோதித்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், ஃபலயஅலமன்னல்லாஹு அல்லதீன ஸதகு. அல்லாஹு தஆலா பிரித்தறிய விரும்புகிறான் உண்மையாளர்கள் யார், பொய்யர்கள் யார் என்பதாக. உண்மையாக அல்லாஹுவை ஈமான் கொண்டவர்கள் யார் அல்லது உலக ஆதாயத்திற்காக ஈமான் கொண்டவர்கள் யார் என்று அல்லாஹ் பிரித்தறிய விரும்புகிறான். இந்த உலகம் எப்படி என்றால், துபிஅத அலா கதரின் வ அன்த துரீதுஹா ஸஃப்வன் மினல் அக்தாரி வல் அக்தாரி வ முகல்லிஃபுல் அய்யாமி ضد திபாஇஹா முத்தطلب ஃபில் மாஇ ஜஸ்வத நாரி. சொல்கிறார்கள், இந்த உலகம் சோதனையின் மீதுதான் அமைக்கப்பட்டிருக்கிறது. சோதனையே இல்லாமல் எனக்கு உலக வாழ்க்கை வேண்டும் என்றால் இதனுடைய இயற்கையை மாற்ற நினைப்பவனைப் போல, தண்ணீரிலிருந்து நெருப்பை எதிர்பார்ப்பவனைப் போல, இந்த துன்யா இத்தகைய சோதனைகளுக்கு உரிய இடமாக உரிய காலமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே,
அதிகமாக சோதனைக்கு ஆளாகக்கூடியவர்கள் யார்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபிமார்கள்.
பிறகு கேட்கப்பட்டது, அல்லாஹ்வின் தூதரே,
அடுத்து யார் என்பதாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், சும்மல் அம்சல் சும்மல் அம்சல், அதற்கு அடுத்து அவர்களை போன்றவர்கள் அவர்களை போன்றவர்கள். யுப்தல ரஜுலு அலா கதரி தீனி, ஒரு மனிதனுடைய மார்க்க பற்றிற்கு ஏற்ப அவன் கண்டிப்பாக சோதிக்கப்படுவான். அவனுடைய மார்க்க பற்று உறுதியாக இருந்தால் அவனுடைய சோதனையும் அதிகமாகத்தான் இருக்கும். அவர்களுடைய மார்க்க பற்று பலவீனமாக இருந்தால் அந்த பலவீனத்திற்கு ஏற்ப அவன் சோதிக்கப்படுவான். அடியானுக்கு அந்த சோதனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இறுதியாக அவன் பூமியிலே நடக்கும் போது அவன் மீது எந்த பாவமும் இல்லாத அளவிற்கு அந்த சோதனையானது அவனை சுத்தப்படுத்தி விடுகிறது.